ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். தேனை தேடி ஒரு பயணம். திருவாசகம் எனும் தேனில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா அன்னை பத்து அப்படிங்கிற பதிகம் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு தலைவி வந்து தன்னுடைய தோழிக்கிட்ட சொல்கிற மாதிரி இருக்கும். அண்ணே அண்ணே அப்படின்னாக்கா தோழிகிட்ட சொல்கிறாங்க. மாணிக்க வாசகர் வந்து ஒரு தலைவியாக இருந்து தோழிக்கிட்ட சொல்கிற மாதிரி அனுபவித்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? சிவன் வந்து வேத மொழியனா, வெந்நீர் பூசியவன், ஓசை வடிவனன் அப்படின்னு ஒரு சிறு குழந்தை கூட தங்க தன்னுடைய தாய்கிட்ட சொல்லுமா. உள்ளத்தில் வந்து அருள் நாட்டம் இருந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம மனசில் அப்படியே பேரானந்தம் பெருகுமா. சிவபெருமானை நம்ம சார்ந்து இருந்தோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு எப்போவுமே இளமையும் அழகும் ஆனந்தமும் இருக்குமா. பாம்பும் புலித்தோலும் நீர் பூசி இருக்கிற ஆண்டியை பார்த்தாக்கா சிறுவர்களெல்லாம் பயந்துக்குவாங்களாம். ஆனால் சிவபக்தி உடையவர்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த பயத்தெல்லாம் தூக்கி எறிஞ்சிருவாங்களாம். விஷயங்களில் அலைந்து திரியும் மனது வந்து சிவஸ்வரூப தியானத்தில் அடங்கி ஒருமுகமாயிடும் அப்படிங்கிறாங்க. நெஞ்சில் நிலைத்துள்ள சிவனை வந்து புறத்தில் தேடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சிவனார் எந்த வடிவத்தில் வந்தாலும் அவர் என்ன பண்ணுவார், மங்கையரோட உள்ளத்தை எல்லாம் கவர வல்லவராக அவர். கால தத்துவமானதும் காலத்துக்கு அப்பால் இருக்கிறதும் எல்லாமே சிவனாரோட கையில் தான் அடங்கி இருக்குது. சிவனார் வந்து பிக்ஷாடனராய் வருவது வந்து இந்த உலக வாழ்க்கை நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறத நம்மளுக்கு உணர்த்துறதுக்காக தான். உயிர்களை உய்வத்தல் பொருட்டு தான் பிக்ஷாடனராக வராராம். இறைவனோட முடியில் வந்து கொன்றை பூவும் பிறைச்சந்திரனும் வில்வமும் அப்படியே சேர்ந்து கட்டின மாதிரி ரொம்ப நெருக்கமாக இருக்குதாம். அது கூட ஊமத்தம் பூவும் சேர்ந்துருக்குதாம். அந்த கோலத்தில் பார்க்குற பக்தர்களுக்கு பக்தி வந்து அப்படியே பித்து பிடிக்கிற அளவுக்கு அதிகமாக உருவாகுதாம். நாளைக்கு இன்னும் விசேஷமாக பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? Okay, bye. Radhe Krishna.